வந்து தமிழகத்தில் வந்து இருக்கிறவங்க தான் வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க அது ஆளு வாழ்ந்துச்சு தலித்துக்கு வந்து ஆட்சியில் பங்கு கொடுக்கணும் தொடர்ந்து அவர் வலுவாரு தமிழகத்தில் ஒருத்தர் மட்டுமே ஆட்சி அமைச்சிருக்காங்க அது தலித்துகளுக்கும் பங்கு கொடுக்கணும் ஆட்சி என்பது மக்கள் அளிக்கிற தீர்ப்பு என்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் விடுதலை சிறுத்தைகளின் மீது நம்பிக்கை வைக்கிறார்களோ அன்றைக்கு விடுதலை செலுத்ததை கட்சிக்கு ஆட்சி அதிகாரத்தை ஒப்படைப்பார்கள் அவர் தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் அவ்வளவுதான் ஆட்சி அதிகாரம் என்பது நம்முடைய உழைப்புக்கும் அர்ப்பணிப்புக்கும் மக்கள் அளிக்கிற ஒரு அங்கீகாரம் அதை நோக்கி நாங்கள் பயணப்படுகிறோம் அல்லது போராடுகிறோம் என்பதை சுட்டிக்காட்டும் வகையிலே அவர் கருத்து சொல்லியிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன் எதிர்பாரா வகையிலே இப்படிப்பட்ட கொடூரங்கள் அவ்வப்போது நிகழ்கின்றன இதை சகித்துக் கொள்ள முடியவில்லை மிகுந்த வேதனை அளிக்கிறது இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க வேண்டும் அதற்கேற்ப அரசு உரிய கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் அதை கண்காணிக்க தவறினால் கட்டுப்படுத்த தவறினால் அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மாறும் என்ற கவலை அளிக்கிறது ஒசூரிலே நடந்த இந்த கொடூர சம்பவத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது அதற்கு என்ன ஆதாரம் என்று தெரியவில்லை அவர் தன்னுடைய கருத்தாக வெளிப்படுத்தி இருக்கிறார் அவர் எதிர்கட்சி என்கிற நிலையிலிருந்து ஆளுங்கட்சிக்கு எதிரான கருத்துக்களை அவ்வப்போது சொல்லி வருகிறார் அந்த அடிப்படையில் சொல்லப்பட்ட கருத்தா அல்லது ஆதாரத்துடன் அவர் அதை சொல்லியிருக்கிறாரா என்று தெரியவில்லை அவர் சொல்லியிருப்பது உண்மை என்றால் அரசு அதை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அதுபோன்ற நட்டம் ஏற்படாத வகையில் அரசு ஆவணம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார்